நீங்கள் 2024 மார்ச்சில் 12th board exams எழுத போகிறீங்களா? 12th முடிச்சதும் நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் இருக்கும் என்ன படிக்கலான்னு. அதில் பாதி பேருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்கணும்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. பட் ஏதோ ஒரு காலேஜில் சேர்ந்து ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் டிகிரி எடுத்து படிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. வெறும் டிகிரி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி தான் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இருக்கிறதுலே the best computer science degree ப்ரோக்ராமை எடுத்து படித்தா மட்டும்தான் நீங்கள் அதில் பெனிஃபிட் ஆக முடியும். So the best computer science டிகிரினா என்ன நினைக்கிறீங்க? பெரிய காலேஜில் அதிக ஃபீஸ் கட்டி படிக்கிற ஒரு டிகிரி அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் 3 வருஷத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி கூட ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறதாகட்டும், ஃப்யூச்சர் டிசைட் பண்ணுற இன்டிமாண்ட் ஸ்கில்ஸில் சர்டிஃபை ஆகிறது, நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணுறது, நிறைய கோடிங் கொஷின்ஸை சால்வ் பண்ணுறது அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்ஸ், இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு டிகிரி ப்ரோக்ராம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.